ஒரு முறை ஒரு கவிஞன் முழு நிலவை பற்றி நான் எழுத போகிறேன், அதனால என்னுடைய அறை முழுவதும் தீப்பந்தத்தை ஏற்றி வச்சிரு, நான் நடுராத்திரி எழும்பி அந்த நிலவோட அழகை பற்றி எழுத போகிறேன்னு தன்னுடைய வேலைக்காரன் கிட்ட சொன்னார். வேலைக்காரனும் அதே மாதிரி அந்த அறையை ரொம்ப வெளிச்சமாக வச்சிட்டான். இரவில் அவர் எழும்பி எழுத ஆரம்பிக்கும் போது அவருக்கு எந்த சிந்தனையும் புதுசாக வரல. அதனால களைப்பாகி எல்லா தீப்பந்தத்தையும் அணைச்சிட்டு படுக்க தயாரானார். அப்போ தான் அவர் ஒன்றை கவனிச்சார். முழு நிலவோட வெளிச்சம் அவருடைய ஜன்னல் வழியாக உள்ளே வந்தது. அப்புறம் தான் அவர் யோசிச்சார், இந்த தீப்பந்தங்கள் இருந்ததுனால இந்த நிலவோட வெளிச்சம் வெளியே வரல அப்படின்னு. நம்ம இருதயத்தில் கோபங்களும் பொறாமைகளும் வெறுப்புகளும் இருக்கும்போது உள்ள சமாதானம் வர முடியாது. எல்லா இருளையும் நம்ம வெளியே தூக்கி போட்டுட்டோம்னா உள்ள வெளிச்சமாகிய சமாதானம் வரும். ஒரு முறை ஒரு கவிஞன் முழு நிலவை பற்றி நான் எழுத போகிறேன், அதனால என்னுடைய அறை முழுவதும் தீப்பந்தத்தை ஏற்றி வச்சிரு, நான் நடுராத்திரி எழும்பி அந்த நிலவோட அழகை பற்றி எழுத போகிறேன்னு தன்னுடைய வேலைக்காரன் கிட்ட சொன்னார். வேலைக்காரனும் அதே மாதிரி அந்த அறையை ரொம்ப வெளிச்சமாக வச்சிட்டான். இரவில் அவர் எழும்பி எழுத ஆரம்பிக்கும் போது அவருக்கு எந்த சிந்தனையும் புதுசாக வரல. அதனால களைப்பாகி எல்லா தீப்பந்தத்தையும் அணைச்சிட்டு படுக்க தயாரானார். அப்போ தான் அவர் ஒன்றை கவனிச்சார். முழு நிலவோட வெளிச்சம் அவருடைய ஜன்னல் வழியாக உள்ளே வந்தது. அப்புறம் தான் அவர் யோசிச்சார், இந்த தீப்பந்தங்கள் இருந்ததுனால இந்த நிலவோட வெளிச்சம் வெளியே வரல அப்படின்னு. நம்ம இருதயத்தில் கோபங்களும் பொறாமைகளும் வெறுப்புகளும் இருக்கும்போது உள்ள சமாதானம் வர முடியாது. எல்லா இருளையும் நம்ம வெளியே தூக்கி போட்டுட்டோம்னா உள்ள வெளிச்சமாகிய சமாதானம் வரும். ஒரு முறை ஒரு கவிஞன் முழு நிலவை பற்றி நான் எழுத போகிறேன், அதனால என்னுடைய அறை முழுவதும் தீப்பந்தத்தை ஏற்றி வச்சிரு, நான் நடுராத்திரி எழும்பி அந்த நிலவோட அழகை பற்றி எழுத போகிறேன்னு தன்னுடைய வேலைக்காரன் கிட்ட சொன்னார். வேலைக்காரனும் அதே மாதிரி அந்த அறையை ரொம்ப வெளிச்சமாக வச்சிட்டான். இரவில் அவர் எழும்பி எழுத ஆரம்பிக்கும் போது அவருக்கு எந்த சிந்தனையும் புதுசாக வரல. அதனால களைப்பாகி எல்லா தீப்பந்தத்தையும் அணைச்சிட்டு படுக்க தயாரானார். அப்போ தான் அவர் ஒன்றை கவனிச்சார். முழு நிலவோட வெளிச்சம் அவருடைய ஜன்னல் வழியாக உள்ளே வந்தது. அப்புறம் தான் அவர் யோசிச்சார், இந்த தீப்பந்தங்கள் இருந்ததுனால இந்த நிலவோட வெளிச்சம் வெளியே வரல அப்படின்னு. நம்ம இருதயத்தில் கோபங்களும் பொறாமைகளும் வெறுப்புகளும் இருக்கும்போது உள்ள சமாதானம் வர முடியாது. எல்லா இருளையும் நம்ம வெளியே தூக்கி போட்டுட்டோம்னா உள்ள வெளிச்சமாகிய சமாதானம் வரும்.